எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நேத்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்புல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துனாங்க. இந்த ஒரு பர்ட்டிகுலர் ப்ரோக்ராம்ல வந்துட்டு எஜுகேஷனை வச்சு எந்தெந்த குழந்தைகள்லாம் நல்ல முன்னேற்றத்திற்கு வந்திருக்கிறாங்களோ, அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாமே இந்த காலை உணவு திட்டமாகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், இல்ல மற்ற ஸ்கூல்ல எஜுகேஷனுக்காக இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலியமா பண்ண எல்லா ஹெல்ப்ஃபுல்லான ஆக்டிவிட்டீஸ் மூலியமா எந்தெந்த குழந்தைகள் எல்லாமே வந்து உலக அளவுல சாதிச்சிருக்கிறாங்க. இப்ப ஜப்பான்ல போய் ஜாப்பனீஸ் கத்துக்கிட்டு ஜப்பான்ல போய் வேலை பார்க்கறதாகட்டும், செஸ் சாம்பியன் ஆகிறதாகட்டும், இல்ல விளையாட்டு துறையிலும் நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அதன் மூலியமா சாதிச்சவங்க நிறைய பேரு. அதுக்கு உறுதுணையா இருந்தா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்புல வந்துட்டு ஒரு பெரிய லெவல்ல வந்து ப்ரோக்ராம் வந்து நடத்தியிருந்தாங்க. இதுல எல்லா அச்சீவர்ஸுமே வந்திருந்தாங்க. அதுல மோஸ்ட்லி நிறைய பேர் பேசுனது என்னன்னா, இந்த காலை உணவு திட்டம் அண்ட் then வந்து புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. அதுல வந்து ஒரு ஹைலைட்டடான பாயிண்ட் என்னன்னா, ஒரு பொண்ணு வந்து சொல்றாங்க, இந்த புதுமை பெண் திட்டத்தினால என்னால கடன்லாம் அடைக்க முடிஞ்சது, என்னால காலேஜ் போக முடிஞ்சது, அண்ட் then எங்க அம்மா அவங்களுக்கு எங்க அப்பா அவங்களுக்கு வந்து நிறைய உதவி செய்ய முடிஞ்சுச்சு, இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு, இது வந்து என்னுடைய வாழ்க்கையிலேயே வந்து ஒரு இன்றியமையாத ஒண்ணு அப்படின்னு ஒரு பொண்ணுலாம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரொம்பவே ஒரு எமோஷனலான திங். ஈவன் நிறைய பேர் வந்து எமோஷனலா அட்டாச் ஆகி அழுக கூட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த ஒரு பர்டிகுலர் ப்ரோக்ராம் பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு எழுகிற கேள்வி என்னன்னா, புதுமை பெண் திட்டம்னா என்ன, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கொஸ்டின். ஸோ அதுக்காகத்தான் இந்த ஒரு video I'm just making it. First and foremost, புதுமை பெண் திட்டம்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு கொஸ்டின் இருக்குமா? அதுக்குண்டான ஆன்சர்னா, இப்ப 6வதுல இருந்து 12வது வரைக்கும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் முறை கல்வி மூலியமா படிச்சுட்டு அடுத்த கட்ட எஜுகேஷன் வந்து அவங்க கண்டினியூ பண்றதுக்கு நிறைய பேர்னால இயலாம இருக்கும். ஃபினான்ஷியலா ரொம்பவே லோவா இருப்பாங்க தெரியுமா? அதாவது காலேஜ் போக முடியாம 12த்தோடவே நிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நிறையவே இருந்துச்சு. ஸோ அதை வந்து தடுக்கணும், அதுக்கு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அடுத்த காலேஜ் கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை வந்து ஹைலைட் பண்ணி நம்ம கவர்மெண்ட் வந்து 6வதுல இருந்து 12வது வரைக்கும் தமிழ் முறை கல்வியில கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பெண்களுக்கு மட்டும் வந்து மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குற அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து 2022ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்கீமுங்க. நல்ல ஒரு திட்டம், எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு திட்டமா தான் இது பார்க்கப்படுது. அதனால 6வதுல இருந்து 12வது கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் கிடையாது, இதே கவர்மெண்ட் எய்டடா இருக்கும் தெரியுமா, அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படிக்கிற பெண் குழந்தைகளுக்கும் வந்து இது பொருந்தும். அவங்களுக்குமே இது இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்கீம் மூலியமா 1000 ரூபாய் தருவாங்க. அண்ட் then இது வந்து 6th to 8th வரைக்கும் இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் மூலியமா வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல நிறைய பேர் வந்து ஃப்ரீயா படிக்கிறாங்கல்ல, அந்த குழந்தைகளுக்கும் அப்ளை பொருந்தும். அண்ட் then 9th to 12th வந்து ஆர்டிஇ பாலிசி மூலியமா பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளும் அப்ளை பண்ணலாம். எல்லாருமே வந்துட்டு இந்த ஒரு பர்டிகுலர் புதுமை பெண் திட்டம் மூலியமா நிறைய பேர் பயனடையலாம். இப்படி வந்து அப்ளை பண்ணி நீங்க வந்து எந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஆகட்டும், இல்லை டிப்ளமோ ஆகட்டும், இல்லை ஐடிஐ ஆகட்டும், இந்த மாதிரி எந்த மேற்படிப்புகளுக்கு வேணாலும் நீங்க வந்து அந்த பர்டிகுலர் வெப்சைட் www.pudhumaipen.tn.gov.in போய் நீங்க அப்ளை பண்ணி இந்த பர்டிகுலர் இதுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா நீங்க மாசம் மாசம் 1000 ரூபாய் பண்ணிக்கலாம். அண்ட் then அந்த 1000 ரூபாய் வந்து நம்மளுக்கு வந்து சின்ன காசா இருக்கும். பட் அது இல்லாதவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்னு நேற்று அந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிற அந்த ஒரு ப்ரோக்ராமை பார்த்தா நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் then இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. இது என்ன, எதுக்காக, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணிட்டு இருக்கிறேன். And then thanks to the government இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் நிறைய பேர் தெரியாம இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ், இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் ஸ்டேட் லெவல் ஆகட்டும், சென்ட்ரல் லெவல் ஆகட்டும், இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி வேற என்ன திட்டம் உங்களுக்கு தெரியணுமோ அதை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அதை ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு டெஃபினட்டா வீடியோ அப்லோட் பண்றேன். அண்ட் then இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது தெரிஞ்சாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. அண்ட் then அந்த புதுமை பெண் திட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணுங்கிற வெப்சைட்டை வந்து நான் கமெண்ட்ஸ்லேயே ஹைலைட் பண்றேன், பின் பண்ணி வைக்கிறேன். யூஸ் பண்ணி எல்லாம் அப்ளை பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. And then bye from Satheesh, be yourself, be motivated. Bye.